இன்றைக்கி நம்ம வந்து பூஸ்ட்டு வச்சு மைசூர் பாக் செய்ய போகிறோம். அதுக்கு பூஸ்ட்டு ஒரு கப்பு எடுத்துக்கிறோம், கடலை மாவு ஒரு கப். இது கடலை மாவு வந்து நம்ம மைசூர் பாக்குனால போடுறோம். பர்பி அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து மைதா மாவே போட்டிருக்கலாம். இது கடலை மாவு வந்து நம்ம மைசூர் பாக்கு கடலை மாவு தான் போடணும். இப்போ இதை வந்து கரைக்கிறதுக்கு தண்ணி ஊற்றக்கூடாது, எண்ணெய் வாசனை இல்லாத எண்ணெய் ஊற்றணும். அது என்னென்ன இருந்தாலும் சரி தான், ஆனால் மணம் இருந்துடக்கூடாது. எல்லாமே நம்ம ஒவ்வொரு கப்பு எடுத்துருக்கோம். இப்போ இதை வந்து நல்லாவே கரைக்கணும், கெட்டி இல்லாமல் கரைச்சிக்கிறணும். நான் பூஸ்ட்லேயும் நல்லா இனிப்பு இருக்கும், அதனால் நம்ம வந்து இனிப்பு வந்து கொஞ்சம் அதை கணக்கு பண்ணிக்கிட்டு குறைச்சிக்கலாம். இதை ரெண்டு மாவுமே நல்லா வந்து கரையிற மாதிரி நம்ம கிண்டிக்கிறணும். இப்போ நம்ம வந்து மைசூர் பாக் செய்கிறதுக்கு சீனி எடுத்து வச்சுருக்கோம். சீனி வந்து ஒன்றரை போட்டுக்கிறோம், ஒன்றரை கப்பு. அது வந்து நம்ம பூஸ்டோடு சேர்த்து ரெண்டு கப்பு போட்டிருக்கோம், ஒன்றரை கப்பு சீனி போட்டிருக்கோம். தண்ணி வந்து சீனி முங்குற அளவுக்கு ஊற்றிக்கிடுவோம். ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாம். ரொம்ப தண்ணி ஊற்றினோம்னா ரொம்ப நேரம் நம்ம வற்ற வைக்கணும். இதெல்லாம் போட்டுட்டு தான் நம்ம இப்போ அடுப்பு பற்ற வைக்க போகிறோம். இதை நல்லா வந்து கையெடுக்காமல் கிண்டிக்கிட்டு இருக்கணும். இதுக்கு பாகு பதம் வந்து ஒரு கம்பி பதம் வரணும். நம்ம ஒரு கம்பி பதத்துக்கு நம்ம காய்ச்சிருக்கோம். இதை தொட்டு பார்த்தோம்னா இப்படி கம்பி எனக்கா வரும். அந்த அளவுக்கு வந்தாலே போதும். நம்ம இப்போ வந்து கரைச்சி வச்சுருக்கிற பூஸ்டவும் கடல மாவும் ஊற்றிக்கிடுவோம். நம்ம எண்ணெயில் கரைச்சி வச்சுருக்கோம். நெய் வந்து நம்ம கொஞ்ச நேரத்துக்கு க கொஞ்ச நேரம் கிண்டிட்டு அப்புறமா ஊற்றிக்கலாம். இப்போ இதை வந்து கையெடுக்காமல் கிண்டணும். அடுப்பை கொஞ்சம் குறைச்சே வச்சுக்கிறணும். நல்லா அல்வா கிண்டுற மாதிரி வரும்.
நம்ம அடுப்பை குறைச்சே தான் வச்சுருக்கோம், ரொம்ப அதிகமாக வச்சிடக்கூடாது, கொதித்து வெளியில் தெறிக்கும். அதனால் கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டே நம்ம கிண்டுறோம். நல்லா சுருண்டு வர்ற அளவுக்கு நம்ம அதை கிண்டிக்கிட்டு இருக்கணும். இப்போயும் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிடுவோம். தண்ணி நம்ம ஊற்றலை, நம்ம வந்து எண்ணெய் வந்து வாடை இல்லாத எண்ணெய், அதில் தான் நம்ம வந்து மாவை கரைச்சோம். இப்போ நெய் ஊற்றிருக்கோம். வேணும்னா நம்ம முந்திரி பருப்பு கூட போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு வறுத்து போடலாம், வறுக்காமல் போடலாம். இது நான் வந்து சும்மாவே செய்கிறேன், முந்திரி பருப்புலாம் போடலை. நல்லா சுருண்டு வர்ற அளவுக்கு இதை கிண்டணும். நம்ம இந்த அளவு கிண்டிக்கிட்டு இருக்கோம். இன்னும் பாத்திரத்தில் வந்து இன்னும் ஒட்டாமல் வரணும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். ஓரளவு பதம் வந்துருச்சு. கையெடுக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும், அல்வா கிண்டின மாதிரி. நம்ம கையை எடுத்துட்டோம்னா கரையேறுன்னு போயிடும், பாத்திரத்தில் ஒட்ட ஆரம்பிச்சிரும், புகை வாடை வந்துடும். இதுனா நல்லா மணமாக இருக்குது. பூஸ்ட் நம்ம போட்டிருக்கிறதுனால நல்லா சாக்லேட் மாதிரி இருக்குது. நல்லா சுற்றி வருது. ஆனால் இன்னும் கொஞ்சம் நமக்கு வரணும், பதம் வரணும். இதை எடுத்து இப்படி உருட்டி பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் பதம் வரணும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கிண்டிட்டு இறக்கிற வேண்டியதான். நம்ம கிண்டிட்டோம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பாத்திரத்தோட சூட்லேயே ஒரு ரெண்டு நிமிஷம் அஞ்சு அஞ்சு நிமிஷம் வச்சுருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் நம்ம கெட்டியாயிரும். அதுக்கப்புறம் நம்ம பாத்திரத்தில் நெய் தடவி அதில் தூக்கி நம்ம ஊற்றிடலாம். நல்லா சுருண்டு வந்துருச்சு. இந்த பாத்திரத்தில் ஒட்டி இருந்ததெல்லாம் நல்லா சுற்றி எடுத்து வந்துருச்சு. அடுப்பை வந்து நல்லாவே குறைச்சி வச்சுருக்கோம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இந்த பாத்திரத்தோட சூட்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இப்படி கிண்டுவோம். நான் பாத்திரத்தில் வந்து அகலமான பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். நெய் தடவி வச்சுருக்கேன். அதில் தூக்கி இப்போ ஊற்றுவோம்.
இதை விட அகலமான தட்டு இருந்தாலும் நம்ம தூக்கி ஊற்றலாம். நம்ம பார்த்தா பரசி விட்றதுக்கு தோதாக இருக்கும். அதை நல்லா பரப்பி விடணும். நல்லா ஒட்டிக்கிட்டு இருக்கிறது பூரா வந்துருச்சு. நம்ம தட்டு ஃபுல்லாமே நம்ம ஒட்டுற மாதிரி இப்படி தடவி விட்டுக்கிறணும். இதை தடவி விட்டால் மட்டும் போதாது, ஆனால் இது எப்படியும் மூணு நாலு மணி நேரம் நல்லாவே ஆறணும். நல்லா தடவி விட்டுட்டோம்னா நல்லா காஞ்சி போயிடும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறம்தான் நம்ம இதை பீஸ் போடணும். நம்ம கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கிட்டு இதை வச்சு தடவி விட்டுப்பார். இப்படி ஒன்று போல் தடவி விட்டுட்டோம்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா சொறி மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்கும். கை பற்றக்கூடாது, கொதிக்க கொதிக்க இருக்கும். இது நல்லா ஒரு நாலு மணி நேரம் ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம கத்தி வச்சு நல்லா பீஸ் போடுவோம். இது அப்படியே ஆறட்டும். நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆறுனாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. பூஸ்ட்டு மைசூர் பாக்கு வந்து நம்ம செஞ்சு வச்சுருந்தோம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம கட்டை மட்டும் போட்டு வைப்போம். இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் கழித்து அப்புறம் எடுத்துருவோம். கொஞ்சம் லைட் பதமாக இருக்கும்போதே நம்ம வந்து போட்டு வச்சிடணும். நல்லா ஆறிடுச்சு. கொஞ்சம் இதாக இருக்கும்போதே நம்ம போட்டிருக்கணும். நம்ம திருப்பி தட்டிட்டு மறுபடியும் நம்ம இது பண்ணிக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் ஆறுச்சுன்னா சரியாக வந்துடும். இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம தூக்கி தட்டிட்டு அதுக்கப்புறம் பீஸ் அப்படி எடுத்துருவோம். நம்ம பூஸ்ட்டு வச்சு மைசூர் பாக் செஞ்சுருந்தோம். இப்போ அப்போ அதை பீஸ் போட்டு வச்சுருந்தேன். இப்போ உடச்சி எடுத்துக்கிடுவோம். பெருசு பெருசாக போட்டுட்டேன். கொஞ்சம் சின்ன சின்னதாக போட்டிருக்கணும். நான் இப்போ அவசரத்தில் பெருசு பெருசாக கீறிட்டேன், ஏன்னா காஞ்சி போச்சேன்னு. இதை ரெண்டு ரெண்டாக வெட்டினாலும் வெட்டிக்கலாம். நல்லா நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு, அப்படியே சாக்லேட் மாதிரி இருக்கும். அவ்வளவு டேஸ்ட்டில் இருக்குது. பெருசு பெருசாக வெட்டிட்டேன். ஆனால் இதை நம்ம கத்தி வச்சு ரெண்டு ரெண்டாக வெட்டிடலாம். கத்தி இந்த மாதிரி நம்ம கத்தி கூர்மையான கத்தி வச்சுக்கிட்டு சின்ன சின்ன பீஸாக வெட்டிக்கலாம். இந்த இந்த அளவுக்கு வெட்டினா போதும். ரொம்பயும் சின்னதாக வெட்டாமல் இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு இருந்தாலே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஆளுக்கு ஒன்று ரெண்டு எடுத்து கொடுக்குறதுக்கு. பிள்ளையெல்லாம் நான் சாப்பிட்டு பார்த்தோம் நாங்கள்லாம், ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா கத்தியை வச்சு நம்ம க கத்தி கூர்மையான கத்தியாக இருக்குது, ஒடிக்கத்தான் முடியுது. கத்தியை வச்சு வெட்டும் போது பயமாக இருக்குது, கத்தி கூர்மையாக இருக்குது. நம்ம இதை வந்து சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துக்கலாம். நல்லா சாக்லேட்டில் நம்ம செஞ்ச மாதிரி இருக்குது. இது வந்து பூஸ்ட் மாதிரியே இல்லை, அந்த மணம் ருசி ரொம்ப நல்லா இருக்குது. வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்குது. பிள்ளைகிட்ட கொடுத்தோம்னா வந்து பாருங்க தின்னு கொடுங்க, ரெண்டு பிள்ளைய தின்றும் இவ்வளவுதையும், அந்த அளவுக்கு இருக்குது. இல்லை நம்மெல்லாம் லூஸில் வந்து வாங்குவோம், கால் கிலோ அரை கிலோன்னு ஸ்வீட் வாங்குவோம் டப்பாவில். அதில் வந்து இது ஒரு பீஸ் கிடக்கும், இவ்வளோண்டி தான் கிடக்கும். வந்த உடனே பிள்ளைய வந்து அதைத்தே முதல்ல எடுக்கும், ஏன்னா சாக்லேட்டுன்ட்டு அந்த மாதிரி இருக்குது. இதை கொண்டு போய் கொடுத்தோம்னா எப்படி சாப்பிடுங்க? நல்லா ஒரு கரெக்டான அளவுலேயே சீனியும் போட்டிருந்துருக்கேன், நல்லாவே இருக்குது. இது வந்து மைசூர் பாக்குன்னு சொல்லலாம், பூஸ்டில் வந்து இது பர்பின்னு சொல்லலாம்.
இந்த ஸ்வீட்னால் நமக்கு என்ன, நம்ம வைக்கிற பேர் தான். இதில் வேணும்னா முந்திரி பருப்பு போட்டிருக்கலாம். நான் முந்திரி பருப்புலாம் போடலை. அது நம்ம கடல மாவில் மைசூர் பாக்கு செய்வோம்ல, அப்போ போட்டுக்கிறோன்ட்டு இதில் போடலை. ரொம்ப வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டில் ரொம்ப ருசியாக மணமாக ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து செய்கிறதுக்கு அல்வா செய்கிற மாதிரி ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. அடுப்பை வேற கூட வைக்க முடியல. வச்சோம்னா நமக்கு பாத்திரத்தில் ஒட்ட ஆரம்பிக்குது. கையெடுக்காமல் கிண்டிக்கிட்டே இருந்தே ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து ஆற வைக்கிறதுக்கு ஆறு மணி நேரம் ஆயிடுச்சு. நான் ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து தான் நானே கத்தியை வச்சு கோடு போட்டேன். அப்போயே கொஞ்சம் உள்ள பதம் இருந்துக்கிட்டு இதாக ஒரு மாதிரி ஆயிடுச்சு. கரெக்டாக உழமாட்டேன்ருச்சு அந்த கோடு. அதுக்கப்புறம் இப்போ ஆறுன பிறகு நல்லா வந்துச்சு. ஆனால் ஆறு மணி நேரம் இது இது வந்து உணர்ந்து வர்றதுக்கு. ஆனால் நான் பிரிச்சுக்குள்ள வைக்கக்கூடாது. பிரிச்சுக்குள்ள வச்சோம்னா ஒரு மாதிரி இலவன மாதிரி ஆயிரும். நம்ம வெளியில் இருந்தால் தான் இந்த மாதிரி வந்து நல்லா பார்க்குறதுக்கு இப்படி இருக்கும். நம்ம வந்து இதில் எண்ணெயில் தான் மாவெல்லாம் கரைச்சிருக்கேன். கடல மாவையும் நம்ம பூஸ்ட்டையும் நல்லா வாசம் இல்லாத எண்ணெயில். ஏன்னா அந்த கம்பெனியோட பேருகளை நம்ம சொல்கிறதுக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. அது வேண்டான்னு தான் நான் வாசம் இல்லாத எண்ணெய்ன்னு சொல்கிறேன். அதில் வந்து நம்ம அதை கரைக்கணும். கரைச்சி நம்ம ஊற்றிருக்கோம். நெய் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு தடவை நான் ஊற்றினேன். கிண்டிக்கிட்டு இருக்கும்போது நெய்யும் ஊற்றினேன். அதை கண்டு இந்த இது வந்து அப்படி அப்படி கமகமானு மணக்குது. ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த மாதிரி நீங்கள் தீபாவளிக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தீபாவளிக்கு தான் செய்யணும்னு எந்த ஒரு பலகாரத்துக்குமே கணக்கு கிடையாது. நம்ம இடையில எப்போ எப்போ நேரம் இருக்கோ, எப்போ எப்போ நம்ம பிள்ளைகள் ஊரில் இருந்து வர்றாங்களோ அப்போக்கி நம்ம வந்து செஞ்சு கொடுத்துடலாம். இது வந்து செய்கிறது கொஞ்சம் செலவு அதிகம்தான். இருந்தாலும் நம்ம வந்து செஞ்சு கொடுத்தா பிள்ளை நல்லா திருப்தியாக சாப்பிட்டு போவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை வந்து ஆன் பண்ணுங்கள். இந்த அஞ்சு பலகாரம் போட்டிருக்கேன். தீபாவளி பலகாரத்தில் வந்து இது அஞ்சுன்னு நினைக்கிறேன். அஞ்சு ஆறான்னு கூட தெரில. அடுத்து நாளைக்கு வந்து வேற ஒரு பலகாரத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.